இப்படி ஒரு டேஸ்ட்டான ஒரு இறால் தொக்கு வச்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு அடிமையாயிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நாக்கும் உங்களுக்கு தான் அடிமையாயிரும். அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அவங்களோட ஃபீட்பேக்கை. நீ வாரத்தில் 7 நாளும் நான் வந்து இறால் தொக்கு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேட்குற அளவுக்கு செம்ம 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 டேஸ்ட்டாக இருக்க போது. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத காட்டுறேன். தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. அது கூடவே ஒரே ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு, எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கடுகு வந்து எப்பவும் போல் படபடன்னு பொரியணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பொரியறதுக்கு முன்னாடியே போட்டுறாதீங்க, அப்புறம் கல்லடப்பு வந்துட போகுது. ஸோ நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிய விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே எண்ணெயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்தா தான் மற்றவங்களுக்கு வந்து வாய் ஊறும். அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக கூட்டி கொடுக்கும். நீங்கள் நார்மலாக வெங்காயம்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் தான் எச்சு ஊறுமே தவிர மற்றவங்களுக்குலாம் எச்சு ஊறாது. ஸோ நீங்கள் நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 20-25 எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். பல்லாரி வந்து ஒரு 4 பல்லாரி எடுத்து வச்சுருந்தேன். இதை அவ்வளோ நல்லா உங்களால் எந்த அளவுக்கு குட்டியாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஹெல்ப்புக்கு வந்து உங்கள் ஹஸ்பண்டை கூப்பிட்டுக்கோங்க. அப்போனா தான் நமக்கு வந்து உரிச்சு தர ஈஸியாக இருக்கும். வாய்க்கு மட்டும் டேஸ்ட்டாக இருந்தால் பத்தாது, நமக்கு செய்கிறதுக்கும் கொஞ்சம் வந்து ஆள் வேணும். ஸோ அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க வந்து கண்டிப்பாக உரிச்சு தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ வெங்காயம்னாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் நீங்கள் சேர்க்கணும். அதுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக தக்காளி சேர்க்கவே கூடாது. ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு எப்பவும் போல் கருவேப்பிலையை அள்ளி போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்ருங்க. எந்த அளவுக்கு வதக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மெயினாக நீங்கள் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நீங்கள் வதக்குற வதக்கு வலையில் அந்த கிரேவியோட ஸ்மெல் வந்து இப்போவே வந்துடணும், அந்த மாதிரி வதக்கணும். நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர்ற அளவுக்கு நல்லா மூடி போட்டு வறு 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 வருன்னு வறுத்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான குழம்பு தூள், இந்த குழம்பு தூளில் பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு, தனியா, அப்புறமா வத்தல், இது அவ்வளோவுமே சேர்ந்துருக்கணும். இந்த 5 சேர்ந்தது தான் நமக்கு வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் ஐம்பூதங்களையும் அடக்குனது தான். இந்த குழம்பு தூளை வந்து ஒரு 3/4 ஸ்பூனே அள்ளி போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி விட்டுருங்க. நீங்கள் வதக்குனதுக்கப்புறமா கிண்டி குடலெல்லாம் எடுத்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, உரிச்சதெல்லாம், அந்த ப்ரான் அதாவது இறாலை தூக்கி உள்ளே தூக்கி போடுங்க. இதை போட்டதுக்கப்புறம் ஒரு வாசனை வரும் பாருங்கள். அப்பா எப்பண்டா முடியும், எப்பண்டா சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமே அவங்க பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருப்பாங்க, எப்போ தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டு விரவ ஆரம்பிச்சிட்டேன், சாரி கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். கிண்டிக்கிட்டே இருங்க கொஞ்சம். நீங்கள் தண்ணி மட்டுமே இதில் சேர்க்கவே கூடாது. இதில் வந்து தண்ணி வேஸ்ட்டே ஆகாது நமக்கு, தண்ணி அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா கரம் மசாலா போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிண்டி கொடுத்துட்டே இருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. கிண்டி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்தில் நமக்கு வந்து தண்ணி நல்லா விட்டுரும். இறால் வந்து தண்ணிக்குள்ளேயே இருந்து வளர்ந்ததுனால அதுலேருந்து தண்ணி நிறையா வரும். ஸோ அந்த தண்ணி எல்லாத்தையும் வெளியில் வரட்டும். அந்த தண்ணியெலாம் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இருங்க இருங்க, இன்னும் முடியவே இல்லை. இதுக்கப்புறமா மெயின் இன்க்ரீடியன்ட் ஒன்று இருக்குது. அதாவது தேங்காவும் முந்திரி பருப்பையும் நல்லா அரைச்சி ஊற்றிருங்க.
நம்ம கறிக்கெலாம் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, முந்திரி குருணான்னு சொல்லுவோமே. நான் அந்த கிளிப்பை எடுக்க மறந்துட்டேன். கடகடன்னு வேலை அவசரத்துலேயே பண்ணதுனால நீங்கள் அந்த தேங்காவும் முந்திரி பருப்பையும் எடுத்து அதோட அரைச்சி அப்படியே உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 பெரட்டு, இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று பெரட்டி எடுத்துகிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. சும்மா கம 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 கமன்னு ஒரு வாசனை வரும். அதாவது நான் வெந்துட்டேன், என்னை தூக்கிட்டு போய் சாப்பிடவை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மூடி வச்சுட்டேன். மூடியை திறந்து காட்டுறேன் பாருங்கள். டொட்டடாய் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.